ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொத்தரங்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்காத கொத்தரங்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து இந்த கொத்தரங்காவை இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப உப்பாக நல்லா காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கிக்கின்னு நம்ம நறுக்கிக்கிட்டோம். வாங்க இதை வந்து நம்ம கழுவிட்டு நம்ம இதை வந்து சுத்தம் செஞ்சுக்குவோம். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணியில் போட்டு இதை நம்ம நல்லா அலசிக்குவோம் அந்த கொத்தரங்காவை. நல்லா ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கங்க கொத்தரங்காவை. நான் அரிஞ்சிட்டு தான் அலசுகிறேன், அதனால தான் ரெண்டு தண்ணி ஊற்றி நான் அலசுகிறேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சால் தான் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஏறும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நம்ம இதை வந்து வேக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி இதை போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு தூவிட்டு நம்ம இதை வேக வைப்போம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்பலாம் வேகணும்னு தேவையில்லை. நம்ம இதை வந்து பக்கோடா தான் பக்கோடா மாதிரி தான் இதை நம்ம செய்ய போகிறோம். அதனால ஒரு பத்து நிம பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இதுக்கு இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். இது அப்படியே வேகட்டும். இப்போ பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துக்கலாம். மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். மெ பச்சை மிளகாய் ஒரு மூணு எடுத்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்றது. நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணல, வெறும் இந்த பச்சை மிளகாத்தோட உரப்பு தான். இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடுவோம் தண்ணி ஊற்றாமல். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விடுவோம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம மசாலா போட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை அதில் போட்டுக்குவோம். பச்சை மிளகா பூண்டுலாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல, அதையும் இதில் போட்டுக்குவோம். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக நல்லா பக்கோடா மாதிரியே நல்லா உப்பு உரப்பாக இருக்கும். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம்.
உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க உப்பு, நம்ம ஃபஸ்ட்டு வேறு போட்டிருக்கோம், பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம எல்லாத்தையும் தண்ணிலாம் ஊற்றாமல் இது மசாலாவோடையே நல்லா கோட்டிங் பண்ணலாம். இப்போ இதோட கடல மாவு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்குவோம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு அதே ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மட்டும் தெளிச்சிடாதீங்க, அந்த ஈரப்பதமே நமக்கு போதும். நல்லா கொஞ்சம் ஒட்டுறா மாதிரி நல்லா ரொம்ப அழுத்தி கொடுத்து அதை வந்து கோட் பண்ண வேணாம். சும்மா லேசாக உதிரி உதிரிட்டே இருந்தாவே அது மாவுலாம் வந்து அதில் ஒட்டிடும் அந்த கொத்தரங்காவில். இது வந்து ரெண்டு நாளைக்கு கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். சைடிஷுக்கு இதை செஞ்சு வச்சுக்கிட்டால் நமக்கு சைடிஷே தேவையில்லை, இதுவே போதும். இப்போ நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நல்லா காஞ்சோன்னே இதை போடுங்க. இப்போ ஒரு ஒரு கைப்பிடி அளவு நான் போட்டுக்கிறேன். போட்டு இதை பொரித்து எடுத்த பிறகு இன்னொரு பேட்சு அப்புறம் போட்டு நம்ம பொரிப்போம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வரட்டும். லேசாக கலந்து கலந்து விடுங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே கலர் மாறிடும். அந்த பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா மொறு மொறுண்டு ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்குவோம் நம்ம. இப்போ இதை எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு இன்னொரு பேட்சையும் வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம அதில் போட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். இப்போ இந்த பேட்சையும் எடுத்து நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். பாருங்கள், இதையும் நம்ம நல்லா பொரிச்சாச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு போட்டுக்கலாம் நம்ம. இது நல்ல ஈவினிங்குக்கெலாம் நல்ல ஒரு ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு. இது பெரியவங்க கூட பச்சையாக கொடுத்தா கூட யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கூட்டுலாம் வச்சா கூட சில பேர் சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காதுன்றவாங்க. நம்ம இதில் பூண்டுலாம் சேர்த்ததுனால ஒரு வாய்வு தொல்லையும் வாய்வு பிரச்சனைலாம் இருக்காது. இதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ நல்லா கலக்கலண்டு சவுண்டு கேட்குதுண்டு, நல்லா மொறு மொறுண்டு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.